Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 8. தமிழ் பாட்டு பாடியபடியே புதியதாய் தந்தை வாங்கி கொடுத்த சேலையை அப்படி இப்படி வைத்து பார்த்தபடி இருந்தாள். அடர்பச்சையும் ஆரஞ்சும் கலந்த சில்க் காட்டன் புடவை செட்டிநாட்டின் பெருமையை போற்றியிருக்க அவளது நிறத்துக்கு அந்த புடவை நன்றாகவே பொருந்தியிருந்தது. அதனை தடவி பார்த்து, வாத்தியார் செம்மையாதான் வாங்கி வந்திருக்காரு என கூற, இதை பார்த்து கொண்டிருந்த செல்லம்மா, ஏண்டி உனக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்களா இல்ல உனக்கு தான் கல்யாணமா, இந்த அழிச்சாட்டியம் பண்ற என்று கூற, அதற்கும் ஒன்றும் சொல்லாமல் புடவையை எடுத்துக்கொண்டு நான் டைலர் கடைக்கு போறேன் என சிட்டாக பறந்தாள். வெங்கடேசன் தன் கால்களை கழுவியபடி, மா மணி வீட்டில் இல்லையா என கேட்க, என்கிட்ட கேளு, நீ என்னமோ புதுசா புடவை வாங்கி கொடுத்துட்டேன்னு அத அப்படி இப்படி வச்சு பார்த்துக்கிட்டே டைலர் கடைக்கு ஓடிட்டா. வெங்கடேசன் சிரித்து விட்டு, விடுங்கம்மா சின்ன பொண்ணு தானே, நீ அவளை இவ்வளோ தூரம் கூட்டிட்டு போறது எனக்கு சரியா படல தம்பி என கூற, அதுக்காக கல்யாணத்துக்கு போகாம இருக்க முடியாதுமா, விடுங்க, அவளும் எங்கிட்டு போறா சொல்லுங்க என கூற, இருந்தாலும் ஒரு வயசு பிள்ளைய இவ்வளோ தூரம் எல்லாம் கூட்டிட்டு போகக்கூடாது என நின்றார் தன் வாதத்தில். மா எதுக்கு இப்படி சொல்றீங்க, அவ எங்க கூட தானே வரப்போறா, விடுங்க, நீங்க போய் சாப்பாடு எடுத்து வைங்க என உள்ளே சென்றார். விக்ரம் தன்னை சுருக்கி எப்போதும் ஒரு இறுக்கமான மனநிலையிலேயே இருந்தான். அவனை நெருங்குவது சந்துருவுக்கே சற்று சவாலாய் போனது என்னமோ உண்மைதான். அதுவும் 2 நாட்களுக்கு முன்னே நடந்த விஷயம் வேறு அவனை மேலும் இறுக வைத்திருந்தது. அதனை நினைத்து பார்த்த சந்துருவுக்குமே இப்படியும் ஒரு பெண்ணால் நடக்க முடியுமா என்ற எண்ணம் தோன்றதான் செய்தது. 2 நாட்களுக்கு முன்னர் விக்ரமுடன் சந்துருவும் வீட்டினுள் வர எதுவும் பேசாமல் மேலே செல்ல போன விக்ரமை தடுத்தவன், அண்ணா சாப்பிட்டு போங்க எனவும் திரும்பி சந்துருவை பார்த்தவன் எதுவும் பேசாமல் மேலே ஏறி சென்றான். போன வேகத்தில் வெளியே வந்து மீண்டும் நுழைந்தது வீட்டினுள் இருக்கும் சிறிய பாரில். இது தினமும் நடக்கும் விஷயம் என்ற போதும் அவனை தடுக்கும் வழி தெரியாது பார்த்து கொண்டிருந்தான். அதே நேரம் ஜெகன் வீட்டுக்குள் வர சந்துருவை பார்த்து, விக்கி மேல இருக்கான் தானே என கேட்டு சந்துரு பதில் சொல்லும் முன் பாரினுள் நுழைந்தான். இதுவும் தினமும் நடக்கும் விஷயம் என்பதால் இனி என்ன நடக்கும் என புரிந்தவன் அருகே இருக்கும் விருந்தினர் இருக்கும் அறைக்கு சென்றான். சிறிது நேரத்தில் ஷாலினியும் மேலே செல்ல, இந்த நேரத்துல இந்த பொண்ணு எதுக்கு இங்க வந்திருக்கு என அவளை தடுத்து நிறுத்தினான். மேடம், நீங்க இந்த நேரத்துல மேல என அவன் தொடங்கும் முன்னே, நீ விக்கிக்கு பிஏ மட்டும்தான், நீ ஓ நிலையிலேயே நில்லு, அதுதான் உனக்கு நல்லது என்று ஷாலினி மேலே சென்றாள்.
ஜெகன் என அழைத்தபடி ஷாலினி மேலே சென்று பாரினுள் நுழைய அங்கே விக்ரம் கிளாஸை கையில் ஏந்தியபடி அவளைத்தான் பார்த்தான். சற்று தளர்வான டி-ஷர்ட்டும் அவன் உடலை இறுக்கி பிடித்திருக்க இப்பவும் தன் கம்பீரம் மாறாமல் அமர்ந்திருந்தவனை பார்க்கும்போது ஷாலினி தன் வசம் இழந்து கொண்டிருந்தாள். ஜெகன் ஷாலினியை பார்த்ததும், ஏ ஷாலு, என்ன இங்க வந்திருக்க? சரி உள்ளவா என்று அழைக்க அவள் உள்ளே வந்ததும் ஜெகன் விக்ரமிடம் என்ன பேசுவது என்று தெரியாமல் உளறிக் கொண்டிருந்தான். அனைத்தும் கேட்டுக்கொண்டிருந்தவன் மௌனமாய் அவர்களின் கண்சாடைகளை பார்த்தபடி இருக்க ஜெகன் திடீரென போனை எடுத்து, விக்கி நான் ஃபோன் பேசிட்டு வரேன் என ஷாலினியை பார்த்தபடி வெளியே சென்றான். அவன் சென்றதும் ஷாலினி அருகில் வந்து, விக்கி என்ன என்பது போல் அவளை பார்க்க, இவ்ளோ அடிச்சும் அது வெளியில தெரியாம இன்னும் அதே கெத்தா பாக்குற பாரு, இதுதான்டா எனக்கு உன்னை தவிர எவனையும் பிடிக்க மாட்டேங்குது. இன்னைக்கு என் பிளான் படி எல்லாம் நடந்துச்சு, அப்புறம் இருக்கு உனக்கும் உன் பிஏவுக்கும் என மனதில் நினைத்து கொண்டு விக்கி என்றாள் மீண்டும். I hear you Shalini என விக்ரம் கூறவும், விக்கி ஆன்ட்டி இருந்தப்ப எப்பவும் நீ தான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. விக்ரம் தன் புருவத்தை சுருக்கி என்ன சொல்ல வருகிறாள் என்பதை போல பார்க்க, ஏன் அவங்க ஹரித்வார் போகும்போது கூட என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நீ தான் விக்கிய பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இத பத்தி உன்கிட்ட பேசணும்னு கூட என்கிட்ட சொன்னாங்க. ஆனா அதுக்குள்ளேயும் இப்படி நம்மளை விட்டுட்டு போவாங்கன்னு நான் நினைக்கல விக்கி. ஏன்னா அவள் ஜெயாவை பற்றி பேசும்போதே அதற்கு மேல் அங்கே இருக்க பிடிக்காமல் அவன் ரூமுனுள் வர அவன் பின்னால் வந்த ஷாலினியும் அவன் ரூமுக்குள் நுழைந்தாள். விக்ரம் அவளை பற்றிய எண்ணம் இல்லாமல் ரூமினுள் வந்து பிரெஞ்சு விண்டோ அருகில் நின்று கொண்டிருந்தான். உள்ளே வந்தவள் அந்த அறையின் பிரம்மாண்டத்தில் மயங்கி அவனை பார்க்க அவன் தூரத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த நிலையிலும் அவன் கிரேக்க சிற்பம் போல இருக்க மெல்ல அவன் அருகில் சென்றவள் பின்னால் நின்றபடியே அவனை அணைத்து, please Vikram, I am totally mad on you, take me என தன்னை மறந்து உளறிக் கொண்டிருந்தாள். அதுவரை தாயின் ஞாபகத்தில் உழன்றவன் நிதர்சனம் புரிந்து அணைத்து இருந்த அவள் கைகளை தட்டிவிட்டு, ஷாலினி கெட் அவுட் என அவன் கத்திய கத்தில் ஜெகனும் சந்திரவும் ஓடி வந்தனர். அவன் தட்டி விட்டதிலே தூரம் போய் விழுந்தவள், விக்கி எதுக்கு என்ன தள்ளிவிட்ட? நீ இது வரைக்கும் பொண்ணுங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணினது இல்லையா? இல்லைன்னு பொய் சொல்லாத, I know about you என்றாள். விக்ரம் தன் கடையோர சிரிப்புடன், பொண்ணுங்க கூட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அண்ட் நான் டச் பண்ணும் பொண்ணு எனக்கு முதல்ல பொண்ணா தெரியணும். நான் சொல்ல வர்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றவாறு ஜெகன் அருகில் வந்தவன் அவன் உணரும் முன்னே அவன் கன்னத்தில் அறைந்திருந்தான். உன்னால நல்ல நண்பனாதான் இருக்க முடியல, ஒரு அண்ணனா கூடவா இருக்க முடியாது? You bloody.
விக்கி, ஷாலு என்கிட்ட உன்னை கல்யாணம் பண்றதுக்கு தான் ஹெல்ப் பண்ண என அவன் சொல்லி முடிக்கும் முன் விக்ரம் பார்த்த பார்வையில் ஷாலினியை இழுத்து கொண்டு போனான். நேற்றைய நினைவுகளில் இருந்து மீண்ட சந்துரு மீண்டும் மாடியை பார்த்தான். விக்ரம் இன்றும் பாரினுள் தன்னை புகுத்திக் கொள்ள சில மணி நேரங்கள் கடந்த நிலையில் சந்துருவும் உள்ளே சென்றான். விக்ரம் அங்கு கையில் கிளாஸுடன் அதனை பார்த்தபடியே இருந்தான். அண்ணா, விக்கி சந்துருவை பார்க்க, அண்ணா இப்போவே டைம் 2 ஆயிடுச்சு, நாளைக்கு போர்ட் மீட்டிங் வேற இருக்கு, நீங்க போய் படுங்க ப்ளீஸ் என திக்கி திணறி முடித்தான். விக்ரம் சந்துருவை பார்த்தவன் வேறு எதுவும் சொல்லாது அவனின் ரூமை நோக்கி போனான். விக்ரம் படுத்தது தெரிந்ததும் சந்துரு எட்டி பார்த்துவிட்டு செல்ல, சந்துரு என விக்ரமின் குரலில் அங்கேயே நின்றான். சந்துரு உள்ளவா என்றான். அவன் வந்ததும் அவனை அணைத்து கொண்ட விக்ரம், நீ அழுதுருடா என கூற சந்துரு வியப்பாய் அவனை பார்க்கவும், உன்னதான் சொன்ன நீ அழுதுருன்னு, எனக்காக உன்னை நீ இதுவரை கண்ட்ரோல் பண்ணினது போதும் என்றான். அவன் சொல்லி முடிக்கும் முன்னே சந்துரு அண்ணா என அழுது கொண்டிருந்தான். கடந்த 3 வருடங்களாய் ஜெயா அவன் மீது காட்டிய அன்பு அவனை கதற செய்தது. விக்ரம் அவனின் மனதை புரிந்து அவனை சிறிது நேரம் அளவிட்டவன், போதுண்டா விடு என அவனை சமாதானப்படுத்தினான். பின் தன்னை சரி செய்தவனும், அண்ணா நீங்க நார்மல் ஆகிட்டீங்க தானே? Hey, I'm okay. So இனி எனக்கு இங்க காவல் காக்காம போய் உன் ஒய்ஃபை ஊர்ல இருந்து வர சொல்லு. அண்ணா எப்படி தெரியும் என்பதை போல முழிக்க, எனக்கு தெரியும்டா, போய் நான் சொன்னது செய் சரியா? Then I need a break. ஒரு 10 நாள் வெளியில எங்கேயாச்சும் ஒரு சின்ன ட்ரிப் போயிட்டு வரேன். நீ எல்லாத்தையும் பார்த்துக்கோ. இங்க இருந்தா எனக்கு அவங்க தான் ஞாபகத்துக்கு வராங்க. So I need a break என்றான். சந்திரவுக்கு விக்ரம் இத்தனை தூரம் தன்னை சரி செய்ததே பெரிது என தோன்ற, ஓகே அண்ணா, உங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நான் எங்கே டிக்கெட் போடட்டும்? Any Europe countries? தெரியல, ஏதாச்சும் போடு, பார்த்துக்கலாம். நாளைக்கு மீட்டிங் முடிஞ்சதும் பிளான் பண்ணிக்கோ என கூறி அவனை அனுப்பி வைத்துவிட்டு தூக்கம் வராமல் புரண்டவன் எழுந்து சென்று தேவ் ஜெயா ரூமினுள் நுழைந்தான். அநேக முறை உள்ளே வந்திருந்தாலும் அவர்கள் இறந்த பின் இன்றுதான் உள்ளே வருகிறான். அவர்கள் இருவரும் உள்ளே இருப்பது போலவே பிரம்மை தோன்ற அவனையும் மீறி கண்களில் கண்ணீர். கண்களை துடைத்தவன் அங்கிருந்த புகைப்படங்களை பார்த்தான். அனைத்தும் அவனின் சிறுவயது படங்கள்தான். ஒவ்வொன்றாய் பார்த்தவன் ஒரு படத்தில் தேங்கி நின்றான். இவன் 5 வயதில் ஜெயா இவனை கையில் தாங்கியபடி இருந்த புகைப்படம் அது. அத்தனை உயிர்ப்பாய் இருக்கவும் இது எந்த இடம் என்று யோசித்தவன் அது கொடைக்கானல் என புரிந்து பின் சந்துருவுக்கு அழைத்தான். அண்ணா. சந்துரு, நான் கொடைக்கானல் போறேன். அங்க என சொல்ல வருவதற்குள், அங்க உங்களுக்கு ஒரு பங்களா அண்ட் ரிசார்ட்ஸ் இருக்குண்ணா அண்டு என இவன் சொல்லிக்கொண்டே போக, லுக் சந்துரு, நாங்க போறது யாருக்கும் தெரியக்கூடாது. Then set all. Okay okay அண்ணா என சந்தோஷமாக கட் செய்தவன் விக்ரம் கொடைக்கானல் செல்ல தேவையான அனைத்தையும் பார்க்க ஆரம்பித்தான்.
செல்லம்மா, வெங்கடேசா நீயும் போகலைனா மணி போகவே வேணாம், முடிவா சொல்லிட்டேன் என கூற, அம்மா அதான் அக்கா போறாங்கல்ல, அப்புறம் என்ன, நம்ம வீட்ல இருந்து யாரும் போகலன்னா நல்லா இருக்காது, விடுங்க, நான் மணியை கொண்டு போய் மதுரையில விட்டுட்டு வரேன் என கூறியபடியே வெளியே சென்றார். அதே நேரம் சாரதாவும் போன் செய்தார். அம்மா தம்பி எப்ப வரானா? அதை ஏன் கேக்குற, இங்க உன் தம்பிய ஹெட்மாஸ்டர் ஆக்கிட்டாங்க, அவனுக்கு இங்கன அலுவல் இருக்கான், அதான் நான் நம்ம யாரும் போக வேணான்னு சொல்றேன், யாரும் என் பேச்ச கேக்குறதில்ல. உன் தம்பி என்னமோ யாராவது போய் தான் ஆகணும், தமிழ் போகட்டும், நான் போய் மதுரையில விடுறேன்னு ஒத்த கால நிக்கிறான் என்றார். அப்படியாம்மா, இதுவும் நல்லதுதான் என ஏதோ மனதுக்குள் கணக்கு போட்டவர், விடுங்கம்மா, என் மருமகளை நான் கூட்டிட்டு போயிட்டு வாரேன், அவளை அனுப்பி விடுங்க, நான் பிரகாஷ போய் அழைச்சிக்கிட்டு வர சொல்றேன், அங்க ஏறுனா இங்க வந்து இறங்க போறா, எதுக்கு வீணா தம்பி கலைச்சல் என அவர் வார்த்தையை முடிக்கும் முன்னரே அவரிடம் போனை பிடுங்கி, அப்படி சொல்லுங்க அத்த, எப்ப பாரு இந்த அப்பத்தா இங்க போகாத அங்க போகாதன்னு சொல்லிக்கிட்டு, நான் மட்டும் தனியே மதுரைக்கு வாரேன் என கூற, பின்னால் வந்த அவள் அப்பா போனை வாங்கி, பரவாயில்லக்கா நான் கொண்டு வந்து விடுறேன் என இதுதான் முடிவு என்பதை போல நிறுத்தினார். தமிழ் மெதுவாய் செல்லம்மாவிடம், வாத்தியார் இப்படியே பண்ணட்டும், நான் என்ன பண்றேன்னு பாரு என்று கூற செல்லம்மா, தம்பி உன் பொண்ணு உன்கிட்ட ஏதோ சொல்லணுமா என முடிக்கும் முன் தமிழ் அந்த இடத்தை காலி செய்திருந்தாள். அம்மா என்ன சொல்றீங்க, நான் மட்டும் அந்த கல்யாணத்துக்கு போக மாட்டேன், அதுவும் அந்த குந்தாணி கூடவா, முடியவே முடியாது போங்க என பிரகாஷ் அலறினான். டேய் என்னடா நீயே இப்படி பேசுனா நான் எப்படி உன் மாமாவையும் அப்பாவையும் சமாளிப்பேன் என சாரதா கூற, என்னமோ பண்ணுங்க. டேய் எப்படியும் உனக்கும் அவளுக்கும் இன்னும் 6 மாசத்துல கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிட்டோம், இதுல நீயும் அவளும் தென் துருவம் வடதுருவமா இருக்கீங்க, சரி என்ன பண்ணலாம்னு நானே யோசிச்சு இந்த முடிவுக்கு வந்திருக்கேன், இதுல நீ வேற ஓவரா பேசுற, ஒரு 3 நாள் தானே. அம்மா நீங்களும் உங்க ஐடியாவும், அங்க நானும் அவளும் தனியாவா இருக்க போறோம், நாங்க போறது கல்யாணத்துக்கு, ஹனிமூனுக்கு இல்ல என சொல்ல சாரதா அவன் தலையில் தட்டி, அவ குழந்தடா, உனக்கு இந்த நினப்பு வேறயா? சரி போனா போகுது, இந்த காலத்துல எல்லாம் போன்ல எல்லாம் பேசிக்கிறாங்களே, இதுங்க ரெண்டையும் அதையும் செய்யாம எலியும் பூனையுமா இருக்குதுங்களே அப்படின்னு உனக்கு பாவம் பார்த்து செஞ்சாக்க நீ இந்த பேச்சு பேசுறவ? வேணாண்டா, நான் உங்க கூடவே வரேன், விட்டுத்தள்ளு. மா ஏதோ நான் காமெடிக்கு சொன்னதை சீரியஸா எடுத்துக்கிட்டு போங்க போங்க, போய் அப்பா கிட்டேயும் மாமா கிட்டேயும் முதல்ல கேளுங்க, அப்புறமா அந்த குந்தாணி கிட்ட கேளுங்க, அப்பதான் சரின்னு சொல்லுவா என்று பிரகாஷ் அவ்விடம் விட்டு நகர, உங்க அப்பா கிட்ட கூட பேசிடலாம், வெங்கடேஷ் கிட்ட எப்படி சொல்றது என தயங்கியபடியே சென்றார். அக்கா நீ இதை யோசிச்சுதான் சொல்றியா?
ஆமா தம்பி, எனக்கும் வேற வழி தெரியல. இதுங்க ரெண்டும் ஆளுக்கு ஒரு மூலையில இருக்கிறப்ப அம்மா வேற உடனே கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க. நான் என்ன பண்ணுவேன்? கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள 6 மாசம் ஓடிரும் என்றவர், இன்னும் 10 நாள்ல அவன் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணணும். அவங்க வாழ்க்கை தம்பி, அவங்க 2 பேருக்கும் பிடிக்கணும் இல்லையா? ரெண்டும் ஒன்னா போக போறாங்க, கல்யாணத்துல கலந்துகிட்டு வர போறாங்க, அவ்வளவுதான். நீ வேணா பாரு, தமிழ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எப்படி மாறி போயிடுவான்னு. ஏன் நீ என் மகனை நம்ப மாட்டியா? அக்கா, அவன் என் மாப்பிள்ளையா இருந்தாலும் என் மக மாதிரி தான். இதுல நம்புறதுக்கு என்ன இருக்கு? ஏதோ யோசிச்சு முடிவு பண்ணிருக்கேன்னு சொல்ற, அப்புறம் என்ன, விடு, நான் கிளம்புறேன். பார்த்து அனுப்பி விடுக்கா, அம்மா கிட்ட நீ தான் சொல்லணும், பாத்துக்க என்று விட்டு சென்றார். இனி அம்மாவை வேற சமாளிக்கணுமா? அடியே மருமகளே, உனக்காக நான் இவ்ளோ பாடுபடுறேன் பாரு, எதுவும் பிரயோஜனம் இருக்குமா என்று எண்ணியபடியே செல்லம்மாவுக்கு விஷயத்தை சொல்ல அவரும் தன் பங்குக்கு திட்ட ஆரம்பித்தார். மா, உங்களால தான் நான் இந்த ஏற்பாடே பண்ணினேன். என்ன என்னாலயா? என்னடி இப்படி சொல்லிட்ட என்றார். ஆமா, உன் பேரனுக்கும் பேத்திக்கும் உடனே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டியே, இதுல இதுங்க ரெண்டும் ஒவ்வொரு மூலையில இருக்குங்க. 2 பேரும் கொஞ்சம் விரும்பி கல்யாணம் பண்ணாதாம்மா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் என விளக்கியவர் மேலும், இந்த 3 நாளும் நம்ம யாரும் இல்லாதப்ப அவளுக்கு அவ மேல ஒரு பாசம் வரும், அதுக்கு தான் இந்த ஏற்பாடே என்றார். அனைவரையும் பேசி சமாளித்து ஒரு வழியாய் இருவரையும் பஸ் ஏற்றிவிட்டு, ஐயா கருப்பா, என் மருமக இன்னும் குழந்தையாவே இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் புத்திய கொடுத்து திரும்பி வரும்போது கொஞ்சம் வயசுக்கு தக்கன அறிவையும் கொடுத்து கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிடுப்பா என வேண்டுதலை வைத்தார் சாரதா. தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.